he பதங்கீய பொதுபார்ஹ வல்ல வல்லகடி சரணம் சரணம் அகத்தியே வல்லகடி சரணம் சரணம் சைதுமாதா சத்யபதா வேருது ஊதியக்தி சாய ஆருங்க அங்கமபக சிஷ்ய ஸ்வாமிங்க வல்லகடி சரணம் சரணம்

ஓம் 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 ஜோதியே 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 நமோ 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 நம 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 ஓம் ஜோதியே நமோ நம சருநா சண்முகநாதா ஜோதி அகதீசாய நம சண்முகநாதா ஜோதி அகதீசாய நம

ஓம் பரமானந்த சதாசிவ தேசிகாய நம திருவடி ஞானம் சிவமாக்கு அரங்கமகே திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடிஞானம் சிறைமலை மீட்கும் முக்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி மகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் மகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் அத்தரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் அரண்நந்தி சிவாச்சாரியார் திருப்படிகள் போற்றி ஓம் அல்லமா பிரபு திருப்படிகள் போற்றி ஓம் அழுகண்ணி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருப்படிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருப்படிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருப்படிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருப்படிகள் போற்றி ஓம் அபயார் திருவிடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்தர் திருவிடிகள் போற்றி ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவிடிகள் போற்றி ஓம் கடுவிழி சித்தர் திருவிடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவிடிகள் போற்றி ஓம் கண்ணி சித்தர் திருவிடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருப்படிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் கபிலர் திருப்படிகள் போற்றி ஓம் முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் கரூர் தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் கல்லூலி சித்தர் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் போற்றி ஓம் கணராமர் திருப்படிகள் போற்றி ஓம் காகபூஜண்டர் திருப்படிகள் போற்றி ஓம் காசிபர் திருப்படிகள் போற்றி ஓம் காலாங்கிநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் புகை நமச்சுவாயர் திருப்படிகள் போற்றி ஓம் கொதம்பை சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் குமரகுருவரர் திருப்படிகள் போற்றி ஓம் குரு தட்சாமூர்த்தி திருப்படிகள் போற்றி ஓம் குருராஜர் திருப்படிகள் போற்றி ஓம் குரும்பை சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் பூர்மானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கொங்கனேஸ்வரர் திருப்படிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருப்படிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருப்படிகள் போற்றி ஓம் கௌதமர் திருப்படிகள் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருப்படிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சிவயோகமா திருப்படிகள் போற்றி ஓம் சிவ வாக்கியர் திருப்படிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சுபபிரம்மர் திருப்படிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூலமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் திருப்படிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருப்படிகள் போற்றி ஓம் ஜனகர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜகநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் ஞானசித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் நமரானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருப்படிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருப்படிகள் போற்றி ஓம் தானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் திருவோண சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் திருநான சம்பந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருப்படிகள் போற்றி ஓம் திருமாணிக தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரத திருப்படிகள் போற்றி ஓம் நொண்டி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருப்படிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருப்படிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் பிங்கள முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் பிடினாக்கி சேர் திருப்படிகள் போற்றி ஓம் பெருகு மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் பீர் முகம்மது திருப்படிகள் போற்றி ஓம் புண்ணாக்கி சேர் திருவடிகள் போற்றி ஓம் புலதீசர் திருப்படிகள் போற்றி ஓம் புலிப்பாணி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் பூனை கண்ணா திருப்படிகள் போற்றி ஓம் போக மகா ரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் மச்சமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருப்படிகள் போற்றி போற்றி மாணிகளில் போற்றி ஓம் மார்கண்டேயர் திருப்படிகள் போற்றி ஓம் மாளாங்கன் திருப்படிகள் போற்றி ஓம் மிருகண்டரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மவுனச்சி திருவடிகள் போற்றி ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரி திருவடிகள் போற்றி ஓம் மராகி திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாசமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கோடி சித்தரிஷிகனங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கரூரார் கருணையுள்ள அகதீச சட்டைநாத கொங்கணரும் பிரம்மச்சித்த முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவ கோபான கோரக்கர் பதஞ்சலியா கூர்மையுள்ளே வாப்பான மாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஓம் மாருங்கை அரங்கமகா தேசிகாய நம ஓம் மாருங்கை அரங்கமகா தேசிகாய நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருவடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமது ஓகாரர்களுக்கான தேசிய சுவாமி அவருடைய தொண்ணூறாவது அவதார திருநாள் அன்றைய நிகழ்வை நாளையை சேர்த்து நாம் கொண்டாட வேண்டும் பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரன்கள் மாலை ஆறு மணி பூஜைக்கு பிறகு திரு கார்த்திகேயன் நயர் அவருடைய மங்கள நாத இசைக்கு மறுநாள் பௌர்ணமி விழாவும் நடைபெற இருக்கின்றது பௌர்ணமி விழாவில் காலை ஒன்பதரை மணிக்கு ஆரம்பமாகிவிடும் ஒன்பதரை ஆரம்பித்து அதை தொடர்ந்து முடியும் இங்கு பூஜை பத்து மணி அளவில் நாம் எல்லாம் ஏற்கனவே அறிந்த அம்மா தயவு அம்மா அம்மாவளுடைய ஆன்மீக சிறப்பு சொற்பு அச்சமில்லை அச்சமில்லை அருள் சுவர்ணாம் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள் இரண்டு நிகழ்வு மலேசியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய அன்பர்களும் ஜீவா அவருடைய பாடலும் துறையூர் முரளி மோதி அவருடைய பாடலும் நடைபெறும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம் எல்லா நிகழ்வுகளும் அன்புடன் கலந்து கொண்டு எல்லா பல ஞானிகளையும் நல்லாசை பெறுமாறு பணியுடன் பெற்றுக் கொள்கின்றனர் வாழ்வே வாழ்க என்ன پائے دی پائے مردلطم بھم اوشی پائے دی پائے جنار

이노래는제가가장좋아하는노래입니다 हाँ फूडी <laughs>